சாதித்தொள்ளாய் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் கோவிந்த ராமானுஜா சரணோ சரணம் பிரபத்தே. ஸ்ரீமதே கோவிந்த ராமானுஜாய நமக. அனைவருக்கும் வணக்கம். வருகிற 11/5/2025 தேதி சித்திரை மாதத்திலே வருகிற சுவாதி நட்சத்திரத்திலே அவதாரம் செய்த நரசிம்மனுடைய மேன்மையை நாம் இப்போது பார்க்க போகிறோம். நரசிம்ம ஜெயந்தினுடைய சிறப்பு என்ன, நரசிம்மர் அடியவர்களுக்கு செய்த நன்மைகள் என்ன, அவரை நாம் எவ்வாறு வணங்க வேண்டும், வணங்கினால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன என்பதை பற்றித்தான் இப்போது நாம் இங்கே பார்க்க போகிறோம். திருவாய்மொழியிலே நம்மாழ்வார் எங்குமுளன் கண்ணன் என்ற மகனை காய்ந்து இங்கில்லையால் என்று இரணியன் தூண்புடைப்ப அங்கு அப்பொழுது அவன் வீய தோன்றிய என் சிங்கப்பிரான் பெருமை ஆராயும் சீர்மைத்தே என்று சொல்லுகிறார். அடியவரை காப்பதற்காக பகவான் எவ்வாறு வந்தார் என்று சொல்லுகிற போது அங்கு அப்பொழுது அவன் வீய தோன்றிய, அவன் என்றால் இரணியன் வீய தோன்றிய, அவனை வீழ்த்துவதற்காக தோன்றினான் என்று அர்த்தம். இதைத்தான் நடைமுறையிலே சொல்வார்கள், நாளை என்ற வார்த்தையே நரசிம்மனுக்கு கிடையாது. நரசிம்ம பெருமாளிடத்தில் நாம் ஒரு வேண்டுதலை வைத்தோமானால் அதை நாளை பார்க்கலாம் என்று சொல்லுவதே அவர் இல்லை என்று சொல்லுகிறார். அவன் அப்பொழுதே அந்த நிமிடத்திலே நமக்கு வேண்டிய நன்மைகளை செய்து தரக்கூடியவனாக இருக்கிறான் என்பதைத்தான் இந்த பாசுரம் மூலமாக நமக்கு நம்மாழ்வார் தெரியப்படுத்துகிறார். கஷ்யப முனிவரின் திதி ஆகிய தம்பதிகளின் மகனாக பிறந்தவர் இரணியன். அந்த இரணியனுக்கு பிரகலாதன் என்கிற மகன் இருந்தார். பிரகலாதன் தன் தாயினுடைய கர்ப்பத்தில் இருக்கிற போதே நாரதர்னாலே திருமந்திரத்தை உபதேசமாக பெற்று வளர்ந்த குழந்தை. இங்கே பிறந்த பிறகு இரணியன் பெற்ற தவ வலிமையினாலே நான் தான் இந்த உலகத்தையெல்லாம் காக்கக்கூடிய கடவுள், எல்லோரும் என்னைத்தான் வணங்க வேணும் என்று ஆணையிட்டு செய்து கொண்டு வருகிறார். ஆனாலும் பிரகலாதன் பெரிய திருமந்திரமான ஓகம் நமோ நாராயணாயா என்று சொல்லி நாராயணனே பரம்பொருள், அவனே அனைவரையும் காக்கக்கூடிய பரமாத்மா என்று அவனை வணங்குகிற நேரத்தில் தகப்பனுக்கும் மகனுக்குமே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இரணியன் பிரகலாதனை கொல்வதற்கு பல விதங்களிலே முயற்சி எடுக்கிறார். மலையிலே இருந்து கீழே தூக்கி எறியச் சொல்லுகிறார், யானைகளை விட்டு மிதிக்கச் சொல்லுகிறான், விஷப்பாம்புகளை விட்டு கடிக்க விடுகிறான், பெற்ற தாயிடமே பாலிலே விஷத்தை கொடுத்து அதை மகனுக்கு கொடுக்க சொல்லுகிறான். இவ்வாறு பல விதங்களிலே துன்புறுத்தி பிரகலாதனை இம்சைப்படுத்துகிறார். ஆனால் பிரகலாதன் எந்த நிலையிலும் தவறாமல் நாராயணனே பரமாத்மா, அவன் ஒருவனே வணங்கத்தக்க தெய்வம் என்று வணங்கி கொண்டு வருகிறான். இப்படி பல விதங்களிலே துன்பப்படுத்தி பிரகலாதனை தொந்தரவு செய்யக்கூடிய நிலையிலே ஒரு நாள் இருவருக்கும் வாதம் முட்டி, எங்கே இருக்கிறான் உன் ஹரி, என்று கேட்கிற போது அவன் சர்வ அந்தர்யாமியாக எல்லா இடங்களிலும் நீக்கமர கலந்திருக்கிறான். அவன் இல்லாத இடமே கிடையாது. அவன் என்னிலும் இருக்கிறான், உன்னிலும் இருக்கிறான் என்று சொல்லுகிற போது அருகிலே இருந்த தூணை காட்டி இந்த தூணிலே இருக்கிறானா என்று கேட்கிறார். இந்த தூணில் மாத்திரமல்ல, துரும்பிலும் கூட இருக்கிறான் என்று சொல்ல கேட்ட இரணியன் தன்னுடைய கதாயுதத்தினாலே அந்த தூணை தாக்க முற்பட அதற்குள்ளே இருந்து நரம் கலந்த சிங்கமாக, அதாவது நரமும் மனிதனாகவும் மிருகமாகவும் கலந்த ஒரு உருவத்தோடு மிக கொடூரமான ஒரு கோபத்தோடு அங்கே ஆவேசமாக வெளிப்படுகிறார் நரசிம்மர். இதைத்தான் ஆழ்வார் அங்கு செல்லுகிற போது, எங்கும் உளன் கண்ணன் என்ற மகனை காய்ந்து இங்கில்லையால் என்று இரணியன் தூண்புடைப்ப அங்கு அப்பொழுது அவன் வீயத் தோன்றிய என் சிங்கப்பிரான் பெருமை ஆராயும் சீர்மைத்தே என்று சொல்லுகிறார். அவனுடைய பெருமையை, அவனுடைய குணத்தினுடைய மேன்மையை நாம் என்னவென்று சொல்வது? ஒரு சிறுவனாக இருந்தாலும் உண்மையான அடியவனான பிரகலாதனை ரட்சிப்பதற்காக அப்போதே தோன்றினான் என்று சொல்லுகிறோம். அப்படி தோன்றி இரணியனை மார்பை இழந்து கொள்ளுகிறான் என்று சொல்லுகிறோம். ஏன் மார்பை பிளக்கிறான்? சக்கராயுதத்தை ஏவி கொண்டிருக்கலாம், வேறு விதங்களே ஆயுதங்களாலே கொண்டிருக்கலாம் கூட. அவன் வரம் பெற்ற நிலை அவ்வாறு. இரவிலே இறக்கக்கூடாது, பகலிலே இறக்கக்கூடாது, வீட்டிற்கு உள்ளே இறக்கக்கூடாது, வீட்டிற்கு வெளியே இறக்கக்கூடாது, உயிரற்ற பொருள்களினாலும் இறக்கக்கூடாது, உயிருள்ள பொருள்களினாலும் இறக்கக்கூடாது என்று இரணியன் பெற்ற வரத்தை காக்கும் பொருட்டு அவனை நரம் கலந்த சிங்கமாக நகங்களாலே அவனுடைய மார்பை பிளந்து அங்கே சம்ஹாரம் செய்கிறார். ஏன் மார்பை பிளக்கிறார் என்று சொல்லுகிற போது, அம்மார்பை பிளந்து எங்காவது ஓரிடத்திலே அவன் நெஞ்சிலே அடியவர்கள் மீதோ பகவான் மீதோ சிறு அளவிலே ஒரு பக்தியோ பாசமோ இருந்தால் கூட இவனை மன்னித்து விடலாம் என்று தேடி பார்க்கிற போது ஒரு துளி அளவு கூட அவனிடத்திலே பகவான் மீதும் அடியவர்கள் மீதும் பக்தி எதுவும் இல்லை என்பதனாலே அவனை சம்ஹாரம் செய்கிறார் என்று சொல்லுகிறார். ஏன் இவ்வாறு சம்ஹாரம் செய்ய வேண்டும்? பகவான் எல்லோருக்கும் பொதுவானவராக இருக்கிறாரே, எல்லா ஆத்மாக்களும் பகவானாலே படைக்கப்பட்டதாக இருக்கிறதே. அப்படி இருக்கிற போது பிரகலாதன் என்பவரை ரட்சிப்பதற்காகவும் இரணியன் என்பவனை கொல்வதற்காகவும் பகவான் ஏன் முற்படுகிறார்? எல்லோரையும் சமமாக பாவிக்க வேண்டிய பரமாத்மா இப்படி ஏற்றத்தாழ்வு பார்க்கலாமா என்கிற ஒரு கேள்வி இங்கே எழுகிறது. யாரையும் தானாக வந்து ரட்சிக்கிறாரே ஒழிய யாரையும் தானாக வந்து கொல்வதே கிடையாது. பகவானுக்கு யாரையும் கொல்ல வேண்டும், சம்ஹாரம் செய்ய வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. பிறகு ஏன் அப்படி செய்கிறான் என்றால், தன்னிடத்திலே தனக்கு நேராக யாராவது இடையூறு செய்தாலோ, தன்னிடத்திலே அபச்சாரப்பட்டாலோ, தன்னை நிகழ்ந்து பேசினாலோ பகவான் கோபப்படுவதில்லை.
ஆனால் அவனுடைய அடியவர்களிடத்திலே யாராவது இடையூறு செய்தால், அவர்களுக்கு தொந்தரவு கொடுத்தால், அவரை ஹிம்சை செய்தால் நிச்சயமாக அவர்களை சம்ஹாரம் செய்து முடிக்கிறான், தண்டனை கொடுத்தே தீருகிறான் என்பதுதான் இந்த அவதாரத்தினுடைய மிகப்பெரிய சிறப்பு. மற்ற அவதாரங்களை காட்டிலும் நரசிம்ம அவதாரத்திற்கு என்ன ஏற்றம் என்று பார்க்கிற போது, அடியவர்களுடைய துன்பத்தை நீக்குவதற்கு உடனடியாக வரக்கூடியவனாக இருக்கிறான். 14 ஆண்டு கழித்து வருகிறேன், 15 20 ஆண்டு கழித்து வருகிறேன் என்று சொல்வதெல்லாம் இல்லை. ஆபத்து எப்பொழுது ஏற்படுகிறதோ அப்போதே வந்து ரட்சிக்கக்கூடிய குணம் நரசிம்மனிடத்திலே உண்டு. அதனால தான் சொன்னோம், நாளை என்பது நரசிம்மனுக்கு கிடையாது. இரண்டாவது, தன்னுடைய அடியவர்கள் படக்கூடிய துன்பத்தை பொறுத்து கொள்ளக்கூடியவனாக அவன் இருப்பதில்லை. தன்னுடைய அடியவர்களுக்கு துயரம் விளைவித்தவன் யாராக இருந்தாலும் உடனடியாக அவனை தண்டிக்கக்கூடியவனாக இருக்கிறான் அப்படி என்று பார்க்கிறோம். அது நடக்குமா? ஒரே நேரத்தில் இரண்டு குணங்களை பகவான் வெளிப்படுத்துவாரா என்று பார்க்கிற போது, உக்கிரமான நரசிம்ம அவதாரத்திலே கோபத்தோடு இருக்கிறார். கோபம் யாரிடத்திலே காட்டப்படுகிறது என்றால் இரணியனிடத்தில் மாற்றம்தான் கோபத்தை காட்டினார், பிரகலாதனிடத்திலே கருணையை காட்டினார். இதுக்கு உதாரணமாக நம்முடைய ஆச்சாரியர்கள் சொல்லியிருக்கிறார்கள், ஒரு பெண் சிங்கமானது ஈன்ற குட்டிக்கு பால் ஊட்டி கொண்டிருக்கிறது. அப்போது அதன் குகையினுடைய வாசலிலே வந்து யானை பிளிரி சண்டைக்கு அழைக்கிறது. ஒரே நேரத்திலே அந்த பெண் சிங்கமானது யானையினிடத்திலே வீரத்தை காட்டி யானையை அடக்குகிறது. அதே நேரத்திலே குட்டிக்கு பாலை கொடுத்து கருணையையும் காட்டுகிறது. அப்படி ஒரு தாய் சிங்கம் போல இருந்து பெருமாள் ஒரே நேரத்திலே அடியவர்களுக்கு கருணையையும் அடியவர்களுக்கு இடையூறு செய்தவர்களிடத்திலே கோபத்தையும் காட்டக்கூடியவனாக இருக்கிறான் என்பதை இங்கே நாம் தெரிந்து கொள்ள முடியும். இந்த அவதாரத்துடைய சிறப்பே அதுதான். இதைத்தான் ஆண்டாள் நாச்சியார் 20வது பாசுரத்திலே சொல்லுகிற போது, 33 அமரருக்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் களியே துயிலலாய் செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலலாய் என்று சொல்லுகிறார். செற்றாருக்கு வெப்பம் கொடுப்பவனாக இருந்தால் விரோதிகளுக்கு தீயவனாக இருக்கிறான். ஆனால் இங்கே விமலா தூய்மையானவனே என்று அழைக்கிறார். இது இரண்டும் சேரா சேர்த்தி போல தெரிந்தாலும் கூட அதுதான் உண்மை. அடியவர்களுக்காக யாரையும் எதிர்ப்பதற்கோ அழிப்பதற்கோ அவன் தயங்குவது இல்லை என்பதை ஆண்டாள் நாச்சியார் சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட நரசிம்மவதாரத்திலே பகவான் அந்த சிங்கம் போல எவ்வாறு எழுந்து வர வேண்டும் என்பதையும் 23வது பாசுரத்திலே மாறி மலைமுழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்து உதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே. அந்த குகையிலே உறங்கி கிடக்கக்கூடிய சிங்கம் எவ்வாறு தீவிழி விழித்து பிடரிகளை உதறி உடம்பை நிமிர்த்து வளைத்து வருமோ அதை போல அந்த சிங்கம் போல நீ வரவேணும் என்று கேட்டுக்கொண்டார். அவ்வாறு அவன் சிங்கமாக இருந்தாலும் கூட, நரசிங்கமாக இருந்தாலும் கூட அழகானவனாக இருக்கிறான். பகவானுடைய அவதாரங்களிலே எது அழகான ஒரு அவதாரம், எது அழகான ஒரு உருவம் என்று பார்க்கிற போது பகவானுடைய நரசிம்ம அவதாரம் தான் அழகு என்று சொல்லுகிறார். இதைத்தான் நான்முகன் திருவந்தாதியிலே அழகியான் தானே அறிவுருவன் தானே பழகியான் தாளே பணிமின் குளவியாய் தானேல் உலகுக்கும் தன்மைக்கும் தன்மையானை மீனாய் உலகளிக்கும் வித்து என்று சொல்லியிருக்கிறார். ஆக இந்த நரசிம்ம அவதாரம் விகாரமாக இருக்கும் என்று பார்த்தால் ஆழ்வார்கள் என்ன சொல்லுகிறார்கள்? அவன்தான் அழகியான். ஏன் அழகியான்? அங்கேதான் அவனுடைய குணங்கள் வெளிப்படுகிறது. அடியவர்களை உடனடியாக ரட்சிக்கக்கூடியவன், தன்னை காட்டிலும் அடியவர்களுக்கு துன்பம் விளைவிக்கக்கூடியவர்களை தண்டிக்கக்கூடியவன் என்கிற குணம் வெளிப்படுவதனாலே அவன்தான் அழகியானாக இருக்கிறான். இதைத்தான் சொல்லுகிறார். இவையா பிளவாய் திரிந்தெரிகான்ற இவையா எரிவட்ட கண்கள் இவையா எரிபொங்கு காட்டும் இமையோர் பெருமான் அறிபொங்கு காட்டும் அழகு. அவனுடைய வாயழகு, கண்கள் அழகு, அவனுடைய உருவம் அழகு என்று ஆழ்வார் இங்கே சொல்லுகிறார் நரசிம்ம அவதாரத்திலே. இதை மேலும் கொண்டாடும் விதமாக நரசிம்மனை எப்படி நாம் உருகி அழைக்க வேண்டும் என்று சொல்லுகிற போது நம்மாழ்வார் பாசரத்திலே சொல்லுகிறார். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா என்று வாடி வாடும் இவ்வாணுதலே என்று சொல்லுகிறார். ஆடி பாடி உருகி கண்ணீர் மல்கி நரசிங்கா என்று நாம் அழைத்தோமானால் நமக்கு ஏற்படக்கூடிய தீமைகள் அனைத்திலிருந்தும் காப்பாற்றி நம்மை நிதானமாக நிம்மதியாக வைத்திருக்கக்கூடியவனாக நரசிங்க பெருமாள் இருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட நரசிம்ம ஜெயந்தி 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமையிலே வருகிறது. அன்று மாலை 7 மணிக்குள்ளாக நாம் பகவானை வழிபட வேண்டும். எவ்வாறு வழிபட வேண்டும் என்றால், நம்முடைய இல்லத்தினுடைய வடகிழக்கு மூலையிலே ஒரு ஆசனம் ஏற்படுத்தி அதிலே சிகப்பு, வெள்ளை, மஞ்சள் ஏதாவது ஒரு நிறத்திலே விரிப்பை விரித்து அதற்கு மேலே லட்சுமி நரசிம்மரை எழுந்தருளச் செய்து அவரை நாம் அங்கே நெய்விளக்கேற்றி வழிபட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படி வழிபடுகிற போது பகவானுக்கு அனைத்து விதமான பழங்கள், பூக்கள், உலர்பழங்கள், குங்குமப்பூ, குங்குமம், அரிசி, தேங்காய் மற்றும் மஞ்சள் துணி ஆகியவற்றை படைத்து சிறப்பாக பானகரத்தையும் படைத்து நாம் வழிபட வேண்டும். அப்படி வழிபடக்கூடிய நேரத்திலே நாம் சொல்லக்கூடிய மந்திரமாக ஓம் நரசிம்மாய வரப்பிரதாய நமக என்னும் மந்திரத்தை 108 முறை சொல்லி நாம் வழிபட்டோமானால் நம்மளிடம் இருக்கக்கூடிய சகலவிதமான துன்பங்களும் நீங்கி நமது இல்லங்களிலே செல்வ செழிப்போடு அமைதியும் நிதானமும் கிடைக்கும் என்பது நமக்கு இங்கே பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நேரடியாக கிடைக்கக்கூடிய பலன்களாலே சட்டத்தினால் ஏற்படக்கூடிய தொந்தரவுகள் நீங்கும், கடன் பிரச்சனை தீரும், தீராத நோய்கள் விலகும், வீட்டில் அமைதி நிலவும், மன வலிமை அதிகரிக்கும், எதிர்மறை எண்ணங்கள் நீங்கி நமக்கு அமைதியான மனநிலை ஏற்படும், தைரியம் ஏற்படும், நம்முடைய தேகத்திலே பிரகாசம் ஏற்படும் என்ற நன்மைகளையெல்லாம் பெரியோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதனாலே நாமும் இன்றைய தினத்திலே நரசிம்மரை நினைத்து ஆழ்வார் சொன்னது போல ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா என்று வாடி வாடும் இவ்வாணுதலே என்று அவரை நாம் வழிபட்டோமானால் நமக்கு வேண்டிய சகல நன்மையும் கொடுப்பார் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.